Welcome to KVK brother from கருணும். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா polar parrot. இதை நம்ம ஃபிஷ் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இது மூணாவது video. இது ஃபஸ்ட்டு வந்து Mali போட்டிருந்தோம், அடுத்தது பார்த்தீங்கன்னா guppy போட்டிருந்தோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ polar parrot போட போகிறோம். நம்ம ஏன் polar parrot choose பண்ணணும்னா, polar parrot வந்து ஈஸியாக வந்து ப்ரீட் பண்ணிடலாம், நல்லாவே வந்து இது சர்வே ஆகும். இந்த polar parrot பார்த்தீங்கன்னா ரெட் பேரட்டுக்கும் கான்வென்ட் chicklet இது ரெண்டுத்துக்குமே வந்து கிராஸ் பண்ணி உருவாக்கினது தான் இது. இந்த polar parrot பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலரில் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஒயிட் இருக்கும், அந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஒன்று. ப்ளூனா அது டார்க் ப்ளூலாம் இல்லை, இது லைட்டாக ப்ளூ ஷேடில் இருக்கும். இந்த ரெண்டு கலரில் வந்து நல்லா அவைலபிளாக இருக்குது. இதுங்க பிகினருக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஃபிஷ்ஷாக இருக்கும். எக்லே பண்ணி குட்டி எடுக்கிறதுல இது ஒரு பெஸ்ட்டு ஃபிஷ்ஷு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது எல்லா தண்ணிக்குமே வந்து செட் ஆகும். இது ஒன் டைம் ப்ரீடிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அடுத்தடுத்து ப்ரீட் ஆகிட்டே இருக்கும். polar parrot எல்லாமே ஒரு chicklet வெரைட்டிஸ்ன்றதுனால இவங்க வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருப்பாங்க. அதுவும் ப்ரீடிங் டைமில் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். மற்ற ஃபிஷ்ஷஸும் விடாது. ஒரு சில பேர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய ஃபீமேலே கூட கடிக்க ஆரம்பிச்சிடும். இது கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்கும். இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹைடிங் ஸ்பேஸ் கொடுக்கணும். 1 2 ஹைடிங் ஸ்பேஸ்லாம் கொடுத்தா பத்தாது இதுங்களுக்கு. ஒரு பெரிய டேங்க் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹைடிங் ஸ்பேஸ் கொடுத்து கொஞ்சம் சேண்டெல்லாம் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே க்ரோ ஆகும். ஒரு 8 வருஷம் வரைக்குமே நம்ம கூட சர்வே பண்ணும். நல்லா இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் மற்ற சிக்லெட்ஸ் கூட விடாமல் இவங்கள மட்டும் நீங்கள் தனியாக வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் லைஃப் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஃபில்ட்ரு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு இவங்களுக்கு நீங்கள் செட்டப் பண்ணும்போது ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு, கொஞ்சம் சேண்டு, ஹைடிங் ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து ஒரு கிளே பாட்டு இல்லாட்டி கிளேவில் பிளேட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் அதுங்க எக் வைக்கிறதுக்கு அதுங்களுக்கு எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். chicklet வெரைட்டிஸ்ன்றதுனால நம்ம ஃப்ளவரானுக்கு வர மாதிரி இதுங்களுக்கும் ஒரு மேலுக்கு வந்து ஒரு ஹம்ப் வரும், லைட்டாக தான் ஹம்ப் வரும், ரொம்ப அதிகமாக வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து வயிறு பார்த்தாலே தெரியும், எக்கு லோடாக ஆரம்பிச்சதுன்னா ஆரஞ்சு கலர் மாறிடும் வயிறு மட்டும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆல்ரெடி அவங்க வந்து பேர் ஆகிட்டாங்கன்னா அவங்க ஒரு பேருமே சேர்ந்து மற்ற ஃபிஷ்ஷஸ் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
இவங்க பார்த்தீங்கன்னா ஒன் டைம்ஸ் வந்து எக் லே பண்ணுறாங்கன்னா ஒரு 300 வரைக்கும் எக் லே பண்ணுவாங்க. அது என்னுடைய குட்டிங்களை தான் வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கும். நம்ம என்ன ஃபீடு பண்ணாலுமே அதை வந்து நல்லா மென்று அதுக்கப்புறம் வந்து குட்டிங்களுக்கு கொடுக்கும். அதனால் வந்து இது குட்டிங்களை வந்து நல்லாவே காப்பாற்றும் மற்ற ஃபிஷ்ஷஸை கம்பேர் பண்ணும்போது. சேம் ஜுவல் ஃபிஷ்ஷும் வந்து இதை மாதிரி தான் பண்ணும். இருந்தாலும் இவங்க இந்த குட்டிங்களை அதுங்களே காப்பாற்றுறதுனால இதோடைய ரேட்டும் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. குட்டிங்க நிறைய எடுக்கலாம். பட் ஆனால் ஒரு ப்ரீடிங் பேர்னு வரும்போது ஒரு 300லேருந்து 500 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நான் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா breeding pair. Normal adult semi அடல்ட்டுனா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 100, 150 அந்த ரேஞ்ச் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அது அவங்கவுங்களுடைய அவைலபிலிட்டியை பொறுத்து. சிக்லெட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஃபீடு வேணும்னாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த ஃபீல்டில் வந்து நல்லா க்ரோவும் இருக்கும். நம்ம ஃபார்ம் ஃபீடு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுங்க எவ்வளோ சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். இதெல்லாமே நம்மளோட ஃபார்ம் ஃபீடு தான் இது. நம்ம ஃபீட் போட போட அதுங்க இருக்கிற ஃபீடு எல்லாமே எடுத்துக்கும். ஏன்னா இப்போ நம்மளோட ஃபீடு வந்து எல்லா ஃபிஷ்ஷஸ்க்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதோடைய குவாலிட்டியும் நல்லா இருக்குது. அதனால தான் நம்ம எல்லா ஃபிஷ்ஷஸ்க்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். polar parrot வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நல்ல மூவிங் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளும் நிறைய பேர் வந்து செல் பண்ணியாச்சு. நம்ம ஃபார்ம்லேயே வந்து polar parrot வந்து நல்லா நிறைய பேர் எடுத்து நம்ம ப்ரீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவிலையும் இருக்கோம். இப்போ பீட்டாஸ் வந்து நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவுமே வந்து இதுக்கு மேலே நம்மகிட்ட ரேட்டு கம்மியாக கிடைக்கும், OHM betas. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போலார் பேரட்டை நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம இதுவுமே ரேட்டு கம்மியாக கொடுக்குற மாதிரி தான் பார்ப்போம். ஒரு பிகினருக்கு ஒரு பெஸ்ட்டு ஃபிஷ்ஷு. இப்போ நீங்கள் ஃபிஷ் வாங்கிட்டு போகிறீங்க, வாங்கிட்டு போய் கொஞ்ச நேரத்தில் இறந்து போகுது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்த போலார் பேரட்டில் வராது. பிகினருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அதை பற்றியும் ஒரு டீட்டெயிலாக ஒரு video போடலாம். என்ன ரீசன்னா இப்போ நம்மகிட்ட ஃபிஷ் வாங்கிட்டு போவாங்க. அவங்க வாங்கிட்டு போய் கொஞ்ச நேரத்துலேயே இறந்து போகுதுன்னா அவங்களும் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம பிகினர்ஸ்க்காகவே ஒரு ஃபிஷ் சீரீஸே ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். நம்ம இந்த கௌரா, பீட்டா, polar parrot இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து நல்லா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு எடுத்தாலுமே வந்து ஒரு ஃபிஷ்ஷு கூட அடி வாங்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இதை மட்டும் எடுத்து கஸ்டமருக்கு சூஸ் பண்ணி கொடுக்கலாம்? நம்ம koi கார்ப்பு, கோல்டு, ஏஞ்சல் இதெல்லாம் கூட அடி வாங்குது. பட் இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து அடி வாங்க மாட்டேங்குது. உங்களுக்கு இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த video ஷேர் பண்ணிவிடுங்க. நமக்கு இந்த கொரியர் இஷ்யூ இருக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம்.
நம்ம வெப்சைட்டும் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணலை. நம்ம அப்டேட்லாம் பண்ணி இந்த பிரச்சனை நம்ம கொஞ்சம் ரிலீவ் ஆகும். ஏன்னா நம்மக்கிட்ட டைஅப் வச்சுக்கிறதுக்காக ஒரு சில கொரியர் நம்ம கேட்டிருக்கோம். அது கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா நம்ம திரும்ப வழக்கம் போல் எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் அனுப்பலாம். Okay, thank you.